எல்லோருக்கும் வணக்கம். பக்தியில் முழுமையாக ஈடுபட நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊர்ல ஒரு ஆசிரமம் இருந்தது. அந்த ஆசிரமத்துல ஒரு குருவும் பல சீடர்களும் இருந்தார்கள். தினமும் குரு சீடர்களுக்கு பாடம் நடத்துவார். அது மட்டும் இல்லாமல் நல்ல போதனைகளையும் சொல்வார். அவர்களது சந்தேகங்களையும் தீர்த்து வைப்பார். ஒரு நாள் ஒரு சீடர் அந்த குருவிடம் வந்தான். குருவே, பக்தியில் முழுமையாக ஈடுபட நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏகாந்த சித்தி ஏற்பட வேண்டுமானால் என்ன வழியை கையாள வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அந்த குரு மெல்லிய புன்னகையுடன் சொன்னார், இறைவனிடம் பக்தி செலுத்த பல வழிகள் இருக்கிறது. அவரவர் மனப்பக்குவத்துக்கு ஏற்ப அந்தந்த வழிகளில் முயன்றால் ஏகாந்த சித்தி கிடைக்கும். மௌனமாக இறைவனை வழிபடுவது ஒரு முறை, பாடல்கள் மூலம் வழிபடுவது இன்னொரு முறை, ஸ்லோகங்கள் சொல்வது இன்னொரு முறை, தியானம் செய்வது இன்னொரு முறை என்று பல வழிகளை சொன்னார். ஆனால் மனம் இறைவனிடம் ஒன்றாமல் சிதறுமேயானால் அதை அடக்க ஒரே வழிதான் இருக்கிறது. அந்த வழி என்னவென்றால் கைகளை தட்டியபடி இறைவன் பாடல்களை பாடுவதுதான். அதாவது பஜனை பாடல்களை பாடுவதுதான். அதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மரத்தின் அடியிலிருந்து கை தட்டினால் அந்த மரக்கிளைகளில் இருக்கும் பறவைகள் நாலா பக்கங்களிலும் சிறகடித்து பறந்து போகும். அதை போல இறைவனின் லீலைகளையும் கருணையையும் பாடல்களாக பாடி நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டு கை தட்டினால் நம் மனதில் உள்ள தீய சிந்தனைகள் எல்லாம் அகன்றி ஓடிவிடும். கைகளால் தாளம் போட்டுக்கொண்டே இறை நாம சங்கீர்த்தனம் செய் என்று கூறினார். அப்போது உனக்கு ஏகாந்த சித்தி உண்டாகும் என்று விளக்கினார். அந்த சீடனும் புரிந்து கொண்டு பஜனை பாடல்களில் ஈடுபட்டு இறைவனின் சித்தியை பெற முயன்றான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாம் இறைவனிடம் வணங்கும்போது பஜனை பாடல்களை பாடி கைத்தட்டி கொண்டே வணங்கினால் நம்முடைய தீய சிந்தனைகள் எல்லாம் ஓடிவிடும். அதனால் நாமும் தினம்தோறும் பகவானிடத்தில் அன்பு செலுத்தி பஜனை பாடல்களை கைத்தட்டி பாடி அவரை வேண்டினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.